இனிய தமிழ் அமுது நேயர்களே, அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற கதை யயாதி. இந்து வம்சத்து அரசனும் புருரசுவின் பேரனுமான நகுஷனுக்கு யயாதி மைந்தன். யயாதிக்கு பட்டம் கட்டிவிட்டு நகுஷன் அஸ்வமேத யாகங்களை செய்தான். அதன் பலனாக அவன் அவன் நகுஷன் தேவேந்திரனானான். ஆனால் பதவி மோகத்தில் தான் கீழே இருந்ததை மறந்து இந்திரனுடைய மனைவி இந்திராணி அடைய வேண்டும் என்று அவள் வீட்டுக்கு செல்லலானான். அந்த நேரத்திலே அந்த முனிவர்களெல்லாம் அவனுடைய பல்லக்கிலே இவன் உட்கார்ந்து கொண்டு முனிவர்களெல்லாம் தூக்கிச் சொல்லி அவன் சொன்னான். அச்சமயம் அவன் சர்ப்ப சர்ப்ப என்று வேகமாக போங்கள் வேகமாக போங்கள் என்று அந்த இடத்திலே அவன் கத்தினான். சர்ப்ப சர்ப்ப என்று என்றால் அது சர்ப்பம். எனவே அவன் அந்த பல்லக்கிலிருந்து கீழே விழுந்து பூலோகத்திலே வந்து விழுந்தான். என்னவாக? ஒரு மலைப்பாம்பாக வந்து விழுந்தான். அதற்கு அந்த சமயத்தில் அசுர அரசனாக விருஷபர்வா என்பவன் இருந்தான். அவனுடைய மகள் சர்மிஷ்டை. அவளும் அசுர குருவான சுக்கராச்சாரியனுடைய மகள் தேவானியும் தோழிகள். ஒரு நாள் இருவரும் தடாகத்தில் இறங்கி நீராடி கொண்டிருந்தார்கள். கரையேறியதும் சர்மிஷ்டை என்ன செய்தாள்? அவசரத்தில் தேவயானியுடைய ஆடைகளை அணிந்து கொண்டு விட்டார். அதை பார்த்ததும் தேவயானிக்கு பெரும் கோபம் ஏற்பட்டது. அமரும் வணங்கும் அந்தணர் குலமகள் நான், மேலும் என் தந்தை உன் தந்தையின் குரு, அப்படி இருக்க என் ஆடையை நீ எப்படி போட்டுக்கொள்ளலாம் என்று அவள் சண்டை போட்டாள். சர்மிஷ்டைக்கும் பெண்தானே, அவளும் பெண்தானே, அவளுக்கும் கோபம் வந்தது. அவள் சொன்னாள், என் தந்தையிடம் பிச்சை எடுக்கிற நீங்கள் இவ்வளவு திமிர் பேசலாமா என்று அவளும் சண்டை போட்டாள். இது போட்ட உடனே என் தந்தை கொடுக்கும் பிச்சையில் வாழும் குலத்தில் பிறந்த உனக்கு ஆணவம் எதற்கு என்று அவள் சீறினாள். தேவயானை பிடித்து ஒரு கிணற்றிலும் தள்ளிவிட்டு போய்விட்டார். யயாதி அவ்வழியே வேட்டைக்கு வந்தான். கிணற்றிலிருந்து வந்த கூக்குரலை கேட்டு தேவயானியை காப்பாற்றினான். தேவயானி என்ன பண்ணா, என் கையை பிடிச்ச என் கரத்தை பிடித்தே அல்லவா, அப்போ நீ தான் என்னுடைய கணவன் என்று கூறினார். வேறு வெளியேறியாது யயாதியும் சம்மாதித்தான். இதில் என்ன ஒரு பிரச்சனை என்று கேட்டால், தேவயானி நடந்ததெல்லாம் தன்னுடைய தந்தையாரிடம் கூறி, தன் தவமான அவமானம் துடைக்க வேண்டுமானால் அந்த அசுரனுடைய பொன் விருஷபர்வாவையும் எனக்கு பணிப்பெண்மா என்னோட அனுப்பணும்னு சொன்னான். இந்த பெரிய இடத்துல இருக்கிற பிரச்சனை அதுதான். இவ கூட்டிகிட்டு போனான் தேவயானி, அவளை தன்னுடைய ஏவலாளாக கூப்பிட்டு போனான், வேலையாளாக கூப்பிட்டு போனான். அங்கே போனோன்னு யயாதி என்ன பண்ணா, இந்த அசுரனுடைய மகள் சர்மிஷ்டியோட தொடர்பு அவனுக்கு ஏற்பட்டு போச்சு. அந்த தொடர்பு ஏற்பட்டு போனதுனால அவனுக்கு அவளுக்கு குழந்தையும் பிறந்தது. இது தேவயானி தெரிஞ்சவன் என்ன, அவளும் முதல்ல எப்படி வந்து குதித்து ஆட்டம் போட்டாலோ அதே மாதிரி ஆட்டம் போட்டாள். ஆனால் அந்த மாதிரி இருந்தாலும் ஒன்றும் ஆகலை. அது போய் சுக்கராச்சாரியர் போய் சுக்கராச்சாரியர் என்ன சொன்னார், யயாதிக்கு நான் வந்து ஒரு சாபம் கொடுத்துட்றேன், அவனும் கிழவனாவான், அப்போது நம்ம அவன் மேலே கொடுத்த ஒரு எடுத்த நடவடிக்கை சரியாக இருக்கும் அப்படின்னு மாதிரி இருக்கும்போது அவன் என்ன பண்ணான், யயாதி தன்னுடைய குழந்தைகள் தன்னுடைய புத்திரர்களெலாம் அழைத்து எங்கள் என்னுடைய இளமையை நீங்கள்லாம் வாங்கிக்கிங்க அப்படின்னு கேட்டான். அதில் கடைசி மகனான பூரு தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றினான். அவருடைய இளமை பற்றி பல காலம் இன்பம் அனுபவித்தும் திருப்தி ஏற்படவில்லை. யயாதி என்ன நினச்சான், இந்த இதனால் நமக்கு ஒன்றும் பெரிய ஒரு இந்த இளமையை அனுபவித்ததுனால ஒன்றும் வரப்போகிறது எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அரசாட்சி அவன் அதையும் இளமையும் அவன்கிட்டயே கொடுத்துட்டு அவன் காட்டுக்கு போகிறேன்னு காட்டுக்கு போயே போயிட்டான். துஷ்யந்தன். நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.